வங்கதேசத்தில் மாணவர்கள் போராட்டம் வலுவாகி ஆளுங்கட்சி பிரிவினர்களுக்கும் போராட்ட பிரிவினர்களுக்கும் மோதல் போக்கு ஏற்பட்டு அங்கே அது வன்முறையாக மாறி இருக்குது. வங்கதேசத்தில் இந்த போராட்டம் வன்முறையானது காரணமாக அங்கே இருக்கிற கல்லூரிகள் மூடப்பட்டிருக்குது, இணைய சேவைகள் நிறுத்தப்பட்டிருக்குது. இன்டர்நெட் கனெக்ஷனை கட் பண்ணியிருக்காங்க, இணைய சேவை நிறுத்தப்பட்டிருக்கு. 32 பேர் இறந்துருக்கிறாங்க, 2500 பேர் வந்து காயப்பட்டிருக்காங்க அப்படின்னு செய்திகள் இதுவாகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வேலை வாய்ப்பில் கவர்மெண்ட்டில் கொடுக்கப்படுற இடஒதுக்கீடு சம்மந்தப்பட்டதாக இந்த போராட்டம் நடைபெறுது. அதாவது சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகள் குழந்தைகளும் அவங்க பேர குழந்தைங்களுக்கும் 30% கவர்மெண்ட்டில் இவங்க வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு தராங்க. அதை எதிர்த்து இந்த போராட்டம் நடக்குது. அது என்ன விஷயம் தான் இப்போ பார்க்க போகிறோம். Hi viewers, I am Badri. I am here to say something. வங்கதேசத்தில் போராட்டம், மாணவர்கள் போராட்டம் வலுவாகி இப்போ வந்து ஆளுங்கட்சி பிரிவினர்களுக்கும் போராட்ட பிரிவினர்களுக்கும் மோதல் போக்கு உருவாகியிருக்கு. அதில் இது வன்முறையாக மாறி 32 பேர் இறந்துருக்கிறாங்க, 2500 மேற்பட்டவங்க வந்து காயப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற வேலை வாய்ப்பில் கவர்மெண்ட் கொடுத்துட்டுருக்கிற இடஒதுக்கீடு சம்மந்தப்பட்டதாக அதை எதிர்த்து இந்த போராட்டம் நடைபெறுது. சுதந்திர போராட்டத்தோட தியாகிகளின் வாரிசுகள் குழந்தைகள் பேரப்பிள்ளைங்களுக்கு வந்து 30% இடஒதுக்கீடு தராங்க. அதை எதிர்த்து தான் இந்த போராட்டம் நடைபெறுது அப்படின்ட்டு கூறப்படுது. இது எந்த சுதந்திரம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிஞ்சிச்சு. பாகிஸ்தான் பிரியும் போது ஈஸ்ட் பாகிஸ்தான் வெஸ்ட் பாகிஸ்தான்ட்டு இப்போ இருக்கிற பங்களாதேஷ் பாகிஸ்தானும் வந்து ஒரே கவர்மெண்ட் கண்ட்ரோலில் பிரியப்பட்டது பாகிஸ்தானா. அது 1971 பங்களாதேஷ் வந்து பாகிஸ்தான் கவர்மெண்ட் வந்து இவங்களுக்கு சரியான சலுகைகள் தர்றதில்ல, பணத்தை வந்து இவங்களுக்கு செலவு விடுறதில்ல, கேட்குற தொகையை தர்றதில்ல, இது மாதிரி பல சம்மந்தப்பட்ட பிரச்சனையும், வங்க மொழியை இவங்க ஆட்சி மொழியை அங்கீகரிக்கலை அப்படின்ற மாதிரி பல பிரச்சனைகளில் 1971 பாகிஸ்தான் கவர்மெண்ட்லேருந்து பிரிஞ்சு நாங்கள் தனி நாடாக இருக்கிறோன்ட்டு பங்களாதேஷ் வந்து தனி நாடாக உருவாக்கப்பட்டது. அதில் ஈடுபட்டவங்க இறந்தவங்க அதில் போராடின தியாகிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கோசரம் 1972 இந்த கோட்டா உருவாக்கப்பட்டது. சுதந்திர போராட்டத்தை பற்றி தான் இந்த சுதந்திரத்தில் கலந்துங்கன்னு தான் சுதந்திர போராட்ட தியாகிகள் கோட்டா பிரிவு உருவாகுது. இப்போது அந்த சுதந்திரம் டைமில் இந்திய கவர்மெண்ட்டு பங்களாதேஷுக்கு சப்போர்ட்டாக இருந்தது. பங்களாதேஷனுடைய தந்தை அப்படின்னு அழைக்கப்படுற ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவர் வந்து 1972 இந்த கோட்டாக்களை உருவாக்குறார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் மற்றும் இரண்டாம் வகுப்பு அரசு வேலைகளில் 44%, பொது பிரிவினருக்கு நிரப்பப்படும். மீதிமுள்ள 56% குறிப்பிட்ட சமூகங்களுக்கு ஒதுக்கப்படும். சுதந்திர போராட்ட வீரர்களின் குழந்தைகளுக்கு, பேரர்களுக்கு 30% ஒதுக்கப்படுகிறது. மேலும் பெண்களுக்கு 10% ஒதுக்கப்படுகிறது. சிறுபான்மை இனப்பிரிவினர்களுக்கு வந்து 5% ஒதுக்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு 1% ஒதுக்கப்படுகிறது அப்படின்னு அவங்க நாட்டில் இந்த வேலை வாய்ப்பு விஷயத்தில் கோட்டா வந்து அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. இது அந்த சுதந்திர போராட்ட தியாகிகளோட வாரிசுகளுக்கு வழங்கப்படும் அந்த 30% தான் மெயினாக இவங்க எதிர்த்து போராடுறாங்கன்னு சொல்லப்படுது. இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏற்கனவே நடந்த விஷயத்தினால 2018 அந்த வேலை வாய்ப்பில் கோட்டா அந்த 30% ரத்து பண்ணுறதா பங்களாதேஷ் கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்குது. இதை அறிவித்த உடனே அங்கே வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, பங்களாதேஷ் உயர்நீதிமன்றத்தில் இதுக்கு ரத்துக்கு எதிர்த்து இவங்க மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகளுக்கு, அவர்கள் மகன்களுக்கு, பேரர்களுக்கு, இவங்களுக்கு வழங்கப்பட்டிருந்த 30% கோட்டா ரத்து செய்ய முடியாது, அந்த இடஒதுக்கீடை வந்து ரத்து செய்ய முடியாது அப்படின்ட்டு உயர்நீதிமன்றம் பங்களாதேஷில் உத்தரவிட்டிருக்குது. அதை எதிர்த்து தான் இப்போ மாணவர்கள் எல்லாரும் வந்து போராட்டத்தில் இறங்கி, இந்த போராட்டத்துக்கு ஆளுங்கட்சி பிரிவினர்கள் அவங்க எதிர்ப்பாக இறங்கி இவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற விஷயத்தினால இது வந்து வன்முறையாக மாறி இருக்குது. இப்போது இதுக்கு இந்திய கவர்மெண்ட் வந்து இந்தியர்களை அங்கே வெளியே வர வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பங்களாதேஷில் டாக்கா தூதரக அலுவலகத்திலேருந்து அங்கே பங்களாதேஷில் வார இந்தியர்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கள வந்து இந்த போராட்டம் வெளியே நடந்துட்டு இருக்குது, நீங்கள் வந்து வெளியே வராதிங்க, இதில் எங்கேயும் சிக்கிக்காதீங்க, மிச்சப்படி உங்களுக்கு எதனா பிரச்சனை இருந்துச்சுன்னா தூதரகத்தை நீங்கள் தொடர்பு கொண்டு அணுகவும் அப்படின்ட்டு, நீங்கள் வந்து வெளியே வராதிங்க, பாதுகாப்பான இடத்துல இருங்கன்னு பங்களாதேஷில் இருக்கிற இந்தியர்களுக்கு வந்து இந்திய தூதரகம், பங்களாதேஷில் இருக்கிற இந்திய தூதரகம் அறிவுறுத்தியிருக்கு. இதுதான் வந்து அங்கே மாணவர்கள் போராட்டம் நடக்கிறதுக்கான காரணம். அது இப்போ இருக்கிற சூழ்நிலை தீவிரமாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your support. Bye bye, see you again.